திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். நீலமாமுகில் போலும் வார்குழலார்கள் மாலை குலாவ வேல்கனை நீலவால் விழி பார்வை காத்திரு குழையாட நீடு மார்பணியாட ஓடிய கோடு போலினையாட நூலிடை நேச பாலித சோலை மாமயில் என வேகி காலி நூபுர ஓசை கோவென ஆடி மால்குடு நாணியேவியர் காயமோடனு பாகு பால் மொழி விலை மாதர் காதலாயவரோடு பாழ்வினை மூழ்கி ஏழ் நரகாழு மூடனை காரிற் பாருமையா சிவாபதம் அருள்வாயே. கோலமாமயில் ஏறி வார் குழையாட வேல் கொடு வீரவார் கழல் கோடி கோடிடி யோசை போல் மிக மெரு தூளாய் கோடு கோவென ஆழி பாடுகள் தீவு தாட சுரார் குழாமுடு கூலமா கவினோர்கள் வாழ்வுற விடும் வேலா. நாலு வேதமுடாடு வேதனை ஈன கேசவனார் சகோதரி நாதர் பாகம் விடால் சிகாமணி உமைப்பாலா. ஞான பூமியதான பேர் புலியூரில் வாழ்தெய்வ யானை மானொடு நாலு கோபுர வாசல் மேவிய பெருமாளே.